நா நின்னா மரேயலரா, நா நின்னா மரேயலரா, ஜாலியா சொல்றேன். இது ஒரு கன்னடம், 1976ல வந்த படம். சூப்பர் ஹிட். அங்க சில வருடங்கள் நடக்குது, கொஞ்சம் கொஞ்சமா போகுது. அதான் வருடங்கள் 360 நாள் அப்படியே கணக்கு. 6 வருஷம் கழிச்சு தமிழ்ல வேற லெவல்ல, இப்ப வார்த்தை அதுதான், அப்போ வந்து வேற மாதிரி ஒரு கவிதையா, அதுவும் புதுசா நிறைய கேட்ச் பண்ணிருப்பீங்க, புது கவிதையா வருது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அற்புதமா நடிச்ச படம். அவருடைய சென்டிமெண்ட் அந்த குரூப் ஆஸ்தான இயக்குனர் எஸ் பி முத்துராமன் அவர்களுடைய இயக்கிய படம். ஆனந்த், ஆனந்தமா சொல்றேன், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு ஆனந்த்ன்ற பேர்ல வேற ஏதாவது படம் இருந்தா சொல்லுங்க, தெரிஞ்சுக்கிறேன். வழக்கம் போல என்னுடைய தேடல அது கிடைக்கல, நீங்க இருந்தா சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். ஆனந்த் அவர் படம் ஃபுல்லா ஆனந்தமா அற்புதமா நடிச்சிருக்கு சொன்னீங்க. அது அப்படியே தொடருவார். அப்போ சோகமும் வரும், சந்தோஷமும் வரும், இல்ல சந்தோஷம் ஜாஸ்தி வரும், கிண்டல் கேலி ஃபைட்டு ஆக்ரோஷம் அந்த எல்லாம் சூப்பரா நடிச்சிருப்பாரு. அப்புறம் உமா, உமான்ற பேர் மறக்க முடியாது வழக்கம் போல. இது காரணம் உள்ள இருக்கு. விசு சார் உள்ள வந்து அற்புதமா ஒரு விஷயம் பண்ணிருப்பாரு திரைக்கதை எடுத்ததுல. அவர் விசு சார் ரஜினி சார் சேர்ந்த ஒரு சென்டிமெண்ட் இல்ல அப்படின்னு இந்த படத்துக்கு ஒரு டீம் சிறப்பா பண்ணிருப்பாரு. அப்புறம் வந்து இசைஞானி இளையராஜா அவர்கள் எந்த அளவுக்கு அவுட் அவர் கொடுக்க அந்த இந்த படத்தை அப்படி பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு சேலஞ்ச் பண்ணியிருப்பாங்க. அப்படி வந்து சூப்பரா கொடுத்து பேக்ரவுண்ட் மியூசிக் அந்த அவர் ரஜினி சார் வந்து புல்லட்டு, அந்த பைக்கு புல்லட் சொல்றேன் பைக்கு, அந்த பைக் வேகமா ஓட்டத்துல ஃபேமஸ். அதுவும் அந்த படத்துல அற்புதமா அந்த ட்ரெஸ் எல்லாம் சூப்பரமா இருந்து காஸ்டியூம்லாம் அற்புதமா இருக்கும் சாருக்கு. அப்படி ஒரு விஷயம் வரும், அதுல மியூசிக் வரும். ஏன் படத்துல முக்கியமா ஒரு விஷயம் அவங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா கருப்பு கலர், கருப்புன்னா தெரிஞ்சிருக்கும். அந்த கருப்பு வச்சு கதாநாயகன் கிண்டல் பண்ணுவா, அதுக்காக ஒரு பண்ற ரிவர்ஸ் பண்ற விஷயம். அது சண்டையில ஆரம்பிச்சு வழக்கமான தமிழ் சினிமால மோதல் காதலில் முடியும், மோதல் ஆரம்பிச்சு காதலில் முடியும். அப்படிதான் பணக்கார வீட்டு பொண்ணு ஒரு ஏழை அந்த மாதிரி மிடில் கிளாஸ் வரும், ரொம்ப ஏழைலாம் காட்ட மாட்டாங்க. ஆனா கலர் டிஃபரன்ஸ் சொல்லி கிண்டல் வரும், அது வந்து ஒத்துப்பாங்க. அவர் வேற வழி இல்லை. அடுத்த சீனை வந்து லவ்ல ஒரு அஃபெக்ஷன் ஆயிட்டு அற்புதமா நடிச்சிருப்பாங்க. ஜோதி உமான்னு சொன்ன இல்லையா, ஜோதி அவன் ஜோடி நடிச்ச படம் இந்த ஒரு படம் தான். இன்னொரு படம் இருக்கு தகவல், அது அப்புறம் தான் சொல்லுங்க தெரிஞ்சுக்கிறேன். இல்லை நம்ம நிறைய பேசுவோம் அதை பத்தி. அடுத்து அப்படியே வரோம். சுகுமாரி நகைச்சுவை நடிப்புல கேரக்டர் உள்ள பண்ணவங்க இந்த படத்துல வில்லத்தனமா வில்லியா அந்த கதாநாயகி அம்மாவா கெத்துக்கு குறையாம தன் பொண்ணை இவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு சதி பண்ற விஷயம், அதுக்கு அவங்கள பண்ற விஷயம்லாம் அவ்வளோ வில்லத்தனம் அற்புதமா இருக்கும். அப்படி அப்புறம் வந்து நம்ம இந்த படத்துல பேசியிருப்போம், எத்தனை பேருக்கு ஞாபகம் தெரியாது, கொஞ்சம் அப்படியே மனத்திரையில் ரீகால் பண்ணி பாருங்க. சிவப்பு சூரியன், அதுல தங்கையா நடிச்ச சரிதா. அப்படி சொல்லும் போதே நான் சொல்லியிருக்கேன், சரிதா ரஜினி சார் நடிச்ச படங்கள்ல தனி லிஸ்ட், அது எல்லாமே இட்டு தப்பு தாளங்கள்னு சொன்னா அப்படியே வந்தா நெற்றிக்கன்னு சொல்லியிருக்கேன். இந்த படத்துல அண்ணியா நடிச்சிருப்பாங்க. சிவப்பு சூரியன்ல டெல்லி கணேஷ் ஹஸ்பண்ட், இந்த படத்துல ஹஸ்பண்ட், ஆனா ரஜினி சாருக்கு அண்ணனா. ரெண்டு பேரும் சூப்பரா நடிச்சிருப்பாங்க. அது செகண்ட் போர்ஷன்ல ஒரு பிளாஷ்பேக் கட் ஆயிட்டுனா ஒண்ணு ஒரு குழந்தை, அவங்களுக்கு குழந்தை, இவர் தான் சூப்பரா குழந்தைய பார்த்துட்டு அந்த குழந்தைக்கு அந்த உமான்ற பேரை வச்சுட்டு அப்ப அவங்க கண்டுபிடிச்சி உமான்ற பேர் இதெல்லாம் தான் வச்சிங்களான்ற ஒரு கேள்விலாம் ரொம்ப உரிமையா அண்ணி மச்சினன் மைத்துனர் அப்படி ஜாலியா சொல்றல, மச்சினரை பார்த்து கேள்வி கேட்கறது அவர் மரியாதையா அதுக்கு அப்படியே சைலண்டா போறதும் அதெல்லாம் நல்லா இருக்கும். அன்னைக்கு அண்ணன் நான் தான் சொல்லிட்டேன்ல வாழ்க்கை விட்டுரு அப்படியே கண்டுக்க முடியும். ஆனா அப்படியே கதை போய் அவங்க ஒரு புரட்சிகரமா ஒரு கிளைமாக்ஸ் வச்சிருப்பாங்க. அது உண்மையிலேயே பாராட்டி ஆகணும், எல்லாருமே பாராட்டினாங்க. இது எல்லாருக்கும் தேவையான ஒரு விஷயம்.
லவ் லவ் தான், லவ்வுக்கெல்லாம் அந்த டிஃபரெண்ட் கிடையாது, எப்பவுமே நீ என் காதலி தான் சொன்ன உடனே அதுக்கு ஒரு ட்விஸ்ட் கொடுத்துருப்பாங்க. சரிதா சூப்பரா ப்ளே பண்ணுவாங்க. ஒரு கல்யாண விஷயம் ஏற்பாடு பண்ணி இவங்க ரெண்டு பேரும் சந்திக்க வைக்கணும், அவங்களுக்குள்ள அந்த லவ் இருக்கான்ற மேட்டர்லாம் கொண்டாந்து ஸ்கூல்ல கொண்டு போய் விடும்போது அங்கதான் ஒரு கதையில ஸ்கிரீன் பிளே வேற வழி இல்லை இல்லையா, அந்த குழந்தை படிக்கிற ஸ்கூல்ல ஒரு விஷயம் நடக்கும், அப்படி போவோம் டிராவலா. அங்க இவங்க கண்டுபிடிச்சிருவாங்க யாருன்றதை கண்டுபிடிச்சிட்டு இவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கிறமே இவ்வளவு லவ் இருக்கும்போது தான் அவங்க கல்யாணம் ஆகிட்டு கணவனை இழந்துருவாங்க. ஆனா மறுபடியும் அந்த லவ் இருக்குன்றத சூப்பரா சொல்லி ஒரு டைலாக்கோட முடிச்சிருப்பாங்க. நீ என்னைக்குமே என் காதலி தான், அந்த இடத்த யாரும் வேற யாரும் கொடுக்க மாட்டேன், நீ ஏன் கல்யாணம் பண்ணிக்கல அப்படின்னு பொய் சொல்ற மாதிரி ஒரு விஷயம், ஏன் கல்யாணம் பண்ணிட்ட சொன்ன மாதிரி அதை சமாளிச்சுட்டு மறுபடியும் கிளைமேக்ஸ்ல புரட்சிகரமா ஒரு முடிவெடுத்து இவங்களும் அப்ப ஏத்துப்பாரு. அற்புதமா இருக்கும். புதுக்கவிதை தமிழ் சினிமா வரலாற்றுல அந்த லிஸ்ட் இங்கிலீஷ் சொல்றேன், அதுவும் சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் படத்துல இந்த படத்துக்கு தனி இடம் இருக்கு. என்னைக்குமே அது புதுக்கவிதை தான், நம்ம அதை பாடிட்டே இருப்போம், சந்தோஷமா கொண்டாடுவோம். என் வானிலே ஒரு தேவ மின்னல் வந்ததே, என் நெஞ்சையே அது கிள்ளி விட்டு, அப்படி லைன் ஆரம்பிச்சு அந்த காதல் ரணங்களை அது பேசும். அந்த லைன் வரும்போது சூப்பர் ஸ்டார் கண்ணு அப்படி கலங்கும், போவாரு உள்ள ஒரு விஷயத்த அந்த போட்டோ எடுத்து பார்ப்போம் சொல்லு இல்லையா, பொட்டியை திறந்து அந்த போட்டோ, அந்த லவ், அந்த லவ்வர்ஸ் எப்படி இதெல்லாம் சொல்லும் போதே நம்ம பர்சனல் சில விஷயங்கள் எல்லாருக்கும் சொல்லுவோம்ல, அப்படி அவன் ஃபீல் பண்ணி இந்த பாட்டெல்லாம் டிவியில பார்க்கும்போதெல்லாம் டச்சுரா டச்சுரா இந்த பாட்டு இந்த படத்துல தானா, லவ்வபிள் மெலோடி சாங் அப்படி வா வா வசந்தமே சுகம் தரும் சுகந்தமே தெருவெங்கும் ஒளி விழா தீபங்களின் திருவிழா என்னோடு ஆனந்தம் காண. நடுவுல ஃப்ளூட் சவுண்டு சூப்பரா வரும் இந்த பாட்டு. அதுக்கு முன்ன ஒரு சோகமா ஒரு பாட்டு வரும், அதுவும் லவ் சாங்லாம் அற்புதமா இருக்கும். புறா, நம்ம புறாவை பத்தி என்ன எவ்வளவு சொல்லுவோம் அந்த காலத்துல, மாடப்புறாவும் அப்படின்ற மாதிரி. அப்புறம் வந்து புறாக்களே புறாக்களே, புறா பாட்டு எல்லாமே இட்டுதான். அப்படிதான் இந்த படத்துல வந்து வெள்ளப்புறா போகுது அப்படியே ஒரு பாட்டு அற்புதமா கரெக்டா சுச்சுவேஷன் ஏற்ற மாதிரி ஜேசுதாஸ் சார் வந்து அந்த ஜோடி குரல் சூப்பரா இருக்கும். வெள்ளை புறா ஒன்று போனது கையில் வராமலே. ஆக்சுவலா சோகத்துல வரும்போது அந்த பாட்டு சந்தோஷமா வரும், அப்புறம் சோகத்துல வந்து இப்படி ஒரு அவ்வளவு ஃபீல் பண்ணி பாடுவார் ரஜினி சார். ஃபீல் பண்ணி பாடும்போதெல்லாம் ஃபேன்ஸ், அதுவும் ஃபிலிம் இன்ஸ்டியூட் ஸ்டூடெண்ட், அந்த ரெக்கார்ட்லாம் வேற இல்லையா, நிறைய படங்கள் அப்படி சார் வந்து அப்படி சோகமா நின்று அப்படி பாடும்போது இந்த ஃபேன்ஸை அட்ராக்ட் பண்ற விஷயம் எல்லாம் நம்ம டச்சபிள். அந்த லவ் ஆறில் அறுபது சொல்லலாம் உதாரணத்துக்கு. அதுல வந்து அந்த லைன் பாருங்க கரெக்டா. இந்த லைன் ஏன் சொல்றேன்னா அந்த சோகமான விஷயம் சாரோட ஃபேஸ் அந்த ரியாக்ஷன் ஆக்ஷன் சொல்லுவாங்க இல்லையா அந்த பாட்டுக்கு. எல்லாரும் துரோகம் மட்டும் போயிடுவாங்க. அப்ப இந்த பாட்டு பாடணும், அப்போ ஒரு பாட்டு வரும் கத்துவை சொன்னோம் இல்லையா, அதுல அந்த லைன் பாருங்க, அதுல லேட்டா தான் எல்லாருக்கும் தெரியுது அந்த விஷயம். வாழ்க்கையே வேஷம் இதில் நேசம் என்ன பாசம் என்ன, காலத்தின் கோலம் புரிந்ததே ஞானிதானே நான். அந்த லைன் சொல்லும் போது அப்படி திரும்பி அப்படி வரும்போது அவர் ஃபேஸ் அந்த க்ளோஸ் அப் அப்படி, அதான் டைரக்டர் டச். வழக்கமான சென்டிமெண்டா அவருக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி வருது. ஆசான டைரக்டர் தான். இந்த படமும் அப்படிதான். இந்த டூயட் பாட்டு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கலாம், அது ஒரு. ஆனா சோகமான பாட்டுக்கு ஃபேன்ஸ் அதிகன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அப்படி இந்த படத்துல வெள்ளை புறா ஒன்று பாட்டு சோகமா வரும்போதும் ஃபேன்ஸ் வந்து அவ்வளவு கொண்டாடி அந்த படத்தை, தலைவன் செம்ம பாட்டு பாடியிருக்காங்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா அப்பெல்லாம் லவ்ன்ற ஒரு விஷயம் வந்து இப்போ வேற மாதிரி, அப்போ வந்து அந்த லவ்னு அவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கும். அவங்களுக்குள்ள ஷேர் பண்ணிக்கிற வலைத்தளங்கள் இல்ல, ஆனா ஷேர் பண்ணிக்கிற விஷயம்லாம் நான் பார்த்திருக்கேன். எனக்கு சீனியர்ஸ் எல்லாம் பார்த்து ஒரு மாதிரியா யோசிப்பேன், இப்படி பண்றாங்க இவங்கள, ஓ இதுல இவ்வளவு விஷயம் இருக்கா அந்த. ஆனா நமக்குன்னு அந்த ஒரு ஸ்டேஜ் வரும்போது அந்த ஒரு நமக்கு ஒரு டச் அந்த வரும், வெள்ளை புறா ஒன்று போனது அப்படின்ற மாதிரி நம்ம ஃபீலிங் வரும். அந்த ஒரு லவ்வபிள் இதுக்கு தான் அதை சொல்ல வந்தேன். புதுக்கவிதை என்னைக்குமே புதுசுதான். அந்த கவிதை வரிகள், அந்த பாடல்கள் சரி, படமும் சரி, மனசுக்குள்ள ரம்மியமா இருக்கும். நம்ம அதை பாடிட்டே இருக்கலாம், எழுதிட்டே இருக்கலாம். நீங்களும் உங்க மனத்திரை நினைச்சு பாருங்க.